தமிழே அமிழ்தம். வள்ளுவன் இளங்கோ வளர்த்த தமிழில் தெள்ளு தமிழின் தெளிந்த சுவையை அள்ளிப் பருகிட அமிர்தமாய் இனித்திடும். வள்ளுவன் இளங்கோ வளர்த்த தமிழில் தெள்ளு தமிழின் தெளிந்த சுவையை அள்ளிப் பருகிட அமிர்தமாய் இனித்திடும். உலக மொழிகளில் அன்னையாய் நின்று மூல மொழியாகி முச்சங்கம் வளர்த்து உலகத்தாரை வழிகாட்டும் உன்னத மொழி. உலக மொழிகளில் அன்னையாய் நின்று மூல மொழியாகி முச்சங்கம் வளர்த்து உலகத்தாரை வழிகாட்டும் உன்னத மொழி. தித்திக்கும் தீந்தமிழ் தீதில்லா நம்மொழி எத்திக்கும் புகழுடன் இயங்கும் மொழி மூத்த குடி காத்த முதன்மை மொழி. தித்திக்கும் தீந்தமிழ் தீதில்லா நம்மொழி எத்திக்கும் புகழுடன் இயங்கும் மொழி மூத்த குடி காத்த முதன்மை மொழி. நன்றி.